சொல்கிறார். இப்போ இன்னைக்கு வந்து ரொம்ப ஸ்ட்ராங் ரிலேஷன்ஷிப் இருக்குது யாருக்கு? இந்தியாவுக்கும் Israel உக்கும். அப்போ அந்த ரிலேஷன்ஷிப் அப்படியே நிலைக்குங்கிறாங்க. அதனால தான் இந்தியாவிலையும் பார்த்தீங்கன்னா இந்த என்ஆர்சிலாம் கொண்டு வரது ஏன் அப்படின்னா, அந்த காலகட்டத்தில் வாழ்றது தகுதியான பூமி இந்தியா மட்டும்தான் இருக்கும். அப்போ அந்த நேரத்தில் இவனுங்க இங்கே இருக்கக்கூடாது, இவனுங்களை இங்கேருந்து விரட்டிடணும், அல்லது இவனுங்களை வந்து இங்கே வச்சிருந்தா அந்த காலத்தில் இவனுங்க வாலாட்டுவானுங்க. அதனால தான் நம்மளை வந்து டேஞ்சராக பார்க்குறான். நம்மளை வந்து என்னவா பார்க்குறான்னா மூசாவாக பார்க்குறானுங்க. ஃபிரௌனு தூக்கிட்டு வந்துட்டான் குழந்தையா, வளர்த்திட்டு இருக்கிறான். இப்போ அவன் அப்படி பார்க்குறான். மூசா nabi மாதிரி ஒரு ரோல் வந்து இவனுங்க ப்ளே பண்ணுவானுங்க. இவனுங்க தான் வந்து நமக்கு பிரச்சனை பண்ணுவானுங்க. இப்போ வந்து இந்த இடத்துல அதனால தான் என்ன பண்ணுறான், இது புனித பூமி, அதனால தான் சொல்லிட்டு இருக்கான் பர்த்தி மாதா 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 மண்ணு மண்ணு ஏன் சொல்கிறான், இந்த மண்ணு மட்டும் தான் பொழைக்கும். ஒருவேளை இப்லீஸ் அவங்கள கைட் பண்ணியிருக்கலாம், புரியுதுங்களா? இப்லீஸ் வந்து சொல்கிறேன்ல, அவன் கேம் விளாடுவான். அமெரிக்காட்ட வேற மாதிரி சொல்லியிருக்கலாம், இந்தியா கிட்ட வந்து வேற மாதிரி சொல்லியிருக்கலாம். ஏய் நீ தாண்டா தப்பிப்பா, அமெரிக்காலாம் இருக்க மாட்டான்டா அவன் சொல்கிறாங்களா, 2047 நாங்கள் தான் வல்லரசுன்ட்டு அதெல்லாம் எதை வச்சு சொல்கிறாங்க? வெறும் பொருளாதார கணக்கு வச்சு சொல்கிறாங்க. எல்லா கணக்கும் தானே உட்காந்து போடுறாங்க. இவங்க எந்த பொருளாதாரத்தை இவங்க இயக்கிட்டு இருக்கிறாங்க? முதல்ல இவங்களுக்கு பொருளாதாரம் என்னன்னு தெரியும். இந்த நம்பர்ஸ்லாம் காட்டுறாங்களே, இவங்களுக்கு நம்பர் பற்றி ஏதாவது ஒரு இன்டர்வியூ கொடுக்குறதுக்காக இவங்களுக்கு கெப்பாசிட்டி இருக்கா? ஒன்றும் இல்லை, பட்ஜெட் இருக்குல்ல, அதெல்லாம் ஏன் ஒரு சூட் கேஸ் நிறைய பட்ஜெட் அவங்களால எழுத முடியுமா? கொஞ்சமாவது ஒரு காமன் சென்ஸ் இருக்கா? பட்ஜெட் கொண்டாந்து தாக்கல் பண்ணுறாங்களா பார்லிமெண்ட்டில், அத்தனை பேஜ் அவங்களால எழுத முடியுமா? எத்தனை பேஜ்? 30,000 பேஜ், 20,000 பேஜ், எத்தனை தூக்கிட்டு வர ஒரு சூட் கேஸு பேஜஸ் எவ்வளோ இருக்குன்னு தெரியுமில்ல? டெம்போல வரும் பட்ஜெட் தாக்கல் பார்த்துருக்கீங்களா? இப்போ அதுவும் இல்லை, இப்போ சாஃப்ட்வேர் ஆமா முடிஞ்சு போச்சு. ஏன்னா அந்த ட்ராமாவும் தேவையில்ல, பேப்பர் உண்மையில அது பட்ஜெட் கிடையாது, அது வேற விஷயம். எது அந்த பேப்பரில் என்ன எழுதிருக்கு அது கொடுக்குறாங்களே அது பட்ஜெட் கிடையாது. அதுவும் கழுதை, இவன் கெட்ட கேடுங்களா, இவனுக்கு இவ்வளோ டீட்டெயிலாக சொல்லக்கூடாதுமா, ரொம்ப திமிரி ஏறிக்கும், அப்புறம் கணக்கு கேட்பானுங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த பாரு இந்த டேப் இருக்குல்ல இதுக்குள்ள பட்ஜெட் இருக்குது அப்படின்னு நம்பு. இங்கே பாரு மோடி போட்டா இருக்கா, அவ்வளோதான், கும்பிட்டு அவ்வளோதான் முடிஞ்சு போச்சு, போயிட்டு கும்பிட்டு கூட கைதா அவ்வளோதான் உனக்கு போயிட்டு இருக்கு.
ஹோல் இஸ்லாமிய இத்தனை டேபிள் சொல்றீங்க, பட்ஜெட் சொல்ல மாட்டாங்களா?
எது?
ஹோல் இஸ்லாமிய இத்தனை டேபிள் இஸ்லாமிய சொல்றீங்க, பட்ஜெட் சொல்ல மாட்டாங்களா?
ஆமாம், அது மாதிரி பட்ஜெட்டுன்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. ஸோ அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா டோட்டலாக இந்தியாவை வந்து சஸ்டைன் பண்ணும். அதனால தான் அவங்க சொல்கிறாங்க இது வந்து புனித பூமி, இறுதி காலகட்டத்தில் இதில் மட்டும்தான் வாழ முடியும், தர்த்தி மாதா இது. அதனால தான் வந்து இந்த பூமி வந்து பாதுகாக்கும், இது தேவர்களுடைய பூமி. இது தேவர்னா எது? ஜின்னு, அவங்களுடைய பூமி இது. அதனால வந்து ஜின்கள் வழிபாடு இங்கே தான் சிறப்பாக நடக்குது. இதெல்லாம் என்ன இது? மாரியம்மா காளிமா இதெல்லாம் யாரு? எல்லாம் இவங்களுக்கு தான். ஸோ அந்த கணக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இவங்க இப்படி சொல்கிறாங்க. இங்கே எவ்வளோ என்ன பவர் இருக்கும், எவ்வளோ எஃபெக்ட் ஆகும் தெரியாது, ALLAH அறிந்தவன். ஆனால் இன்னும் மற்ற ஹதீஸ்கள்லாம் இருக்குது. ஈசா nabi காலத்தில் இந்தியா இருக்கும் அப்படிங்கிறது ஹதீஸ்கள் இருக்குது. இவரும் அதுதான் சொல்கிறார், அதை ரிலேட் பண்ணி சொல்கிறார். அதனால் இது ஒரு விஷயம். அதனால் வந்து கடைசி ட்ரீட்மெண்ட்டு இந்தியாவுக்கு இதுக்கும் நடக்கும். இப்போ ஷாவலியுல்லா அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் இருக்கார் இல்லையா, ஷாவலியுல்லா தேல்வி, அவரால் இன்னொருத்தர் இருக்கார், அவர் முன்னறிவிப்புலாம் செஞ்சிருக்கார் நிறைய. அவர் என்ன சொல்கிறாருன்னா முழு இந்தியாவும் இஸ்லாமிய நாடாக மாறும், muslim எல்லாருமே இஸ்லாத்துக்கு மாறிடும். ஏன்னா ரொம்ப சிம்பிளான மக்களுங்க, இவங்க வந்து அறியாமல் தான் வச்சிருக்காங்க. இவங்களுக்கு அறிவு மட்டும் வந்துச்சுன்னா ஏற்றுக்குவாங்க, அந்த மாதிரியான மக்கள் இவங்க. அதனால் வந்து இந்த மக்கள் ஃபுல்லாகவே மாறிடுவாங்க அப்படிங்கிறதுனால. அப்போ நாம எங்கே போகிறது?
அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதை சொல்கிறார், மேற்கத்திய நாடுகளில் மட்டும்தான் அவர் இருக்க வேணாங்கிறார். யார்? இம்ரான் ஹுசேன். மேற்கத்திய நாடுகள் லண்டன், பெல்ஜியம், இந்த மாதிரியான இந்த ஜெர்மனி, பிரிட்டன், பிரான்ஸ், இந்த இடத்துல மட்டும் இருக்க வேணாம் அப்படிங்கிறார். இங்கே இருக்கிறீங்கன்னா வேலை செய்றீங்க, டெம்பரரி இருக்கீங்கன்னா காலி பண்ணிட்டு வந்துருங்க, வேற ஏதாவது ஏசியன் கண்ட்ரிஸ் போய்க்கிங்க அப்படிங்கிற. இதை வச்சுட்டு என்ன பண்ணுறாங்க, பொதுவாகவே எல்லாருமே என்ன நினச்சிக்கிறாங்க, இந்தியா எந்த நாட்டிலுமே இருக்கக்கூடாது, மலைக்கு போயிடணும், குராசான் போயிடணும். அவர் என்ன சொல்றாரு, லண்டன் இங்கெல்லாம் இருக்கீங்களா, அங்கே இருக்காம துருக்கி போயிருங்கிற. ஏன்னா கான்ஸ்டான்டினோப்பிள் இருக்குல்ல, அந்த இடத்துக்கு போய் ஷிஃப்ட் ஆகிக்கிங்க, அந்த இடத்துல இருந்தீங்கன்னா உங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் வராது. ஏன்னா மஹதி அந்த இடத்துல தான் வந்து அசம்பிள் ஆவார். அப்போ மஹதி அந்த இடத்துல வரும்போது அந்த இடம் தான் சேஃபான பகுதி, கான்ஸ்டான்டினோப்பிள் இருந்துங்கன்னு சொல்லிட்டு அவர் சொல்றாரு. யாருக்கு? லண்டனில் இருக்க இங்கே இருக்கிற மக்கள் என்ன நினைச்சிக்கிறாங்க, நிறைய பேர் இம்ரான் ஹுசேனுடைய ஃபாலோவர்ஸ் தப்பா, இந்தியாவில் இருக்கிறவங்க எல்லாம் அவர் வந்து குராசானுக்கு போக சொல்றாரு அப்படின்னு சொல்லிட்டு நம்மளாம் குரான்சான் போனோம், அது போட்டு அதில் வந்து போயிட்டு குழப்பிக்கிட்டு அதில் ரொம்ப பேரை காபரா பண்ணிட்டு உட்காந்துட்டு இருக்காங்க. இது தேவையில்லாத ஒரு வேலை. இந்தியாவில் இருக்கிற மக்கள் என்ன பண்ணும் அப்படின்னா இந்தியாவில் மட்டும்தான் இருக்கணும். ஏன்னா இந்த உலகம் பூரா islam போகுமா? அப்போ islam இங்கே வேலை செய்யறதுக்கு வாலண்டியர் யாவும் வரும்? இங்கே வேலை செய்யறது யார் வாலண்டியர்? இங்கே எவனுக்கு அந்த அறிவு இருக்கோ அவன் தானே வேலை செய்ய முடியும். நமக்கு வந்து ஒரு பகுதியில் போய் இஸ்லாத்தை நிலைநாட்டுற பொறுப்பு கொடுத்துருக்கா, உலகம் பூரா இஸ்லாத்தை நிலைநாட்டக்கூடிய பொறுப்பு எல்லாம் கொடுக்குறாங்க. இப்போ எங்கெல்லாம் மக்கள் இருக்கிறாங்களோ அந்தந்த பகுதியில் அங்கங்கே இருக்கக்கூடிய இங்கே இருக்கிற மக்களை நாம தான் லீட் பண்ணும். அந்த நேரத்தில் நம்ம தான் கம்யூனிகேட் பண்ணோம், நம்ம தான் லீட் பண்ணோம். ஸோ அதனால் முஸ்லீம்களுடைய பொறுப்பு, இந்திய முஸ்லீம்களுடைய பொறுப்பு இந்தியாவில் இருக்கணும், நல்ல முஸ்லீமாக இருக்கணும், கல்வியில் தேர்ச்சி பெற்றவர்களாக இருக்கணும், quran உடைய விளக்கம் கற்றவர்களாக இருக்கணும். இதுதான் இருக்கிறதுலே கஷ்டமான வேலை. ஒரு பகுதியில் இஸ்லாமிய ஆட்சி உருவாயிருச்சுன்னு தெரிஞ்ச மஹதி அலைஹிஸ்ஸலாமே வந்தாலும் சூழ்நிலை பார்த்து தான் முடிவெடுத்து போகணும். மஹதி அலைஹிஸ்ஸலாம் வந்துட்டாங்கன்னு கேள்விப்பட்டாலும் தடாலடியாக ஒரு இடத்தில் போய் குழும தேவையில்லை. தேவை இருந்தால் அவர் அழைப்பு கொடுத்தால் அந்த தகவல் நமக்கு உண்மையிலே வந்தால் போகலாம். இங்கிருந்து கண்டிப்பாக நம்ம போய் அந்த இடத்துல போகணுங்கிற அவசியமே கிடையாது. அப்போ அது நிறைய அந்த காலத்தில் இமாம்களை ஃபத்வாக்கள்லாம் நிறைய கொடுத்துருக்காங்க. அதாவது கலீஃபா இஸ்லாமிய நாடுன்னு ஒன்று இருந்தால் கலீஃபா அழைக்கணும், இங்கே வாங்கன்னு அவர் கூப்பிடணும். ரசூல்லா ஹிஜ்ரத்து செய்யாதவர்களுக்கு கடுமையான தண்டனை இருக்குன்னு quran ல வசனம் இருக்கு. ALLAH வுடைய பூமி விசாலமானதாக இல்லையா, நீங்கள் ஏன் ஹிஜ்ரத் செய்யாமல் இருந்தீர்கள்? அந்த வசனத்தை எடுத்து போட்டு ஹிஜ்ரத் சொல்லுதில்லை, ஹிஜ்ரத் சொல்லுதில்லைன்னு கொஞ்சம் அதோடைய பின்னணியை ஆய்வு பண்ணி பார்க்க வேண்டாமா? ரசூல்லா ஹிஜ்ரத் பண்ணும்போது கூப்பிட்டாங்களா எல்லாரையுமே? மக்களை யாரும் இருக்க வேண்டாம்னு சொல்லி கூப்பிட்டாங்களா இல்லையா? அப்போ கூட்டிட்டு போறதுக்கு ஒரு ஆள், அழைப்பு எடுக்கிறதுக்கு ஒரு ஆள் வேணும்ல. போறதுக்கான சூழல் இருந்துச்சா இல்லையா? போறதுக்குள்ள அந்த ரூட்டுக்கு ஃப்ரீயாக தானே இருந்துச்சு. இத்தனை சஹாபாக்களும் ஷிஃப்டிங் ஆகிட்டு இருக்கும்போது ரூட் அவங்க சும்மா தானே ஓப்பனில் தானே வச்சிருந்தாங்க. அதுக்கப்புறம் போறதுக்கு உண்டான சாதனமும் இருக்க தானே செஞ்சது. போக முடியாத சூழல்ல இருந்த இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு பார்த்தா ALLAH என்ன சொல்றான்? போக சக்தி இல்லாதவர்களுக்கு குற்றம் இல்லைன்னு தானே ALLAH சொல்றான். அவங்களுக்குன்னு குழந்தைகள், முதியவர்கள், இவர்களுக்கு தேவையில்லை, உடம்பு முடியல, அவங்களாம் எங்கே போவாங்க? 50 வயசு ஆயிடுச்சு, 60 வயசு ஆயிடுச்சு, அவங்க எப்படி போவாங்க? இங்கேருந்து போகும்போது பாதி வழி பாடி தான் போய் சேரும். அப்போ இங்கேருந்து ஒரு உயிர் வீணடிக்கிறதா? ஒவ்வொரு உயிரும் வேல்யூபிள், மனித உயிர். அதில் வந்து போய் சேர்ந்தா இஸ்லாத்துக்கு பலம் அப்படின்னா அது போய் சேர்றது நல்லது. போய் சேர்ந்தா அவங்களுக்கு ஒரு பிரயோஜனமும் இல்லை, அவங்களுக்கு ஒரு பிரயோஜனம் இல்லை. சும்மா நம்ம போய் நம்ம இங்க இருந்தால் நரகத்துக்கு போயிடுவோம்னு நம்பிட்டு போறது அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. எந்த இடத்துல இருக்கிறோமோ அந்த இடத்துலயே நம்ம ALLAH வுடைய பணியை செய்ய முடியும். அப்போ அதனால வந்து இங்கே தான் இருக்கும். அப்போ ஒரு சின்ன பகுதி உலகம் முழுவதும் ரசூலா சொல்றாங்களே, கிழக்கும் பார்த்தேன் மேற்கும் பார்த்தேன், ஒவ்வொரு வீட்லையும் islam நுழைஞ்சதை நான் பார்த்தேங்கிறேன். அப்போ இந்த வீட்டில் யார் இஸ்லாத்தை கொண்டு போய் சேர்ப்பாங்க?
நாம விளங்கி வச்சிருக்கிற இந்த islam தானே இன்னைக்கு வந்து மார்க்கெட்டில் வந்து ரொம்ப இதோடைய டிமாண்ட் இருக்குது. இப்போ இந்த வேல்யூபிளான islam ஐ வச்சுக்கிட்டு நாம இந்த இடத்த விட்டு நவுறதுங்கிறது பிளண்டர் மிஸ்டேக். அது இந்த இடத்த விட்டு வந்து போகவே கூடாது. அதனால் வந்து இங்கே வந்து கடுமையாக உழைக்கணும், நல்ல நாலேஜ் இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணிக்கணும். இந்த உலக அதாவது சொல்கிறேன், அந்த பசீரத்து, அதாவது நடக்கிற விஷயங்களை புரிஞ்சிக்கிற அந்த கெப்பாசிட்டி உருவாக்கிக்கணும். quran இல் தேர்ச்சி பெற்றவங்களா இருக்கணும். யாரும் நம்மளை ஏமாத்தாதவாறு நம்மளுடைய நாலேஜ் வந்து இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணிடணும். போலி கிலாஃபத்து உருவாகும். கண்ட கண்ட சைத்தான்கள்லாம் வந்து கிலாஃபத்துங்கிற பேரில் கூப்பிடுவான். ஏகப்பட்ட பஸ்ஸு போகணும் இங்கே ஷஹாதத்துக்கு. இதில் வந்து அறிவு இல்லாமல் இருக்கிற மக்கள் போய் மாட்டி மாட்டி அதில் போய் விழுந்துடுறாங்க. இதனால பார்த்தீங்கன்னா இஸ்லாத்துக்காக உயிரை கொடு, சில பேர் பார்த்தீங்கன்னா நான் இஸ்லாத்துக்காக நான் உயிரை கொடுப்போம், நான் உயிரை கொடுப்போம். உயிரை கொடுக்குறது இங்கே ஏகப்பட்ட பேர் ரெடியாக இருக்காங்க. நேரத்தை கொடுக்கறதுக்கும் பொருளாதாரத்தை கொடுக்கறதுக்கும் உழைப்பை கொடுக்கறது தான் இங்கே யாரும் முன் வர மாட்டேங்கிறாங்க. ALLAH உடைய பாதையில் சாவறது ஈஸி, ALLAH உடைய பாதையில் வாழ்றது கஷ்டம். வாழ்ந்து காட்டுங்க, ALLAH உடைய பாதையில் வாழ்ந்து காட்டுங்க, வாழ்றது கஷ்டம். எவ்வளோ கஷ்டம் தெரியுமா? ஒவ்வொரு நாளும் கிடக்கிறது. பொட்டுன்னு செத்து டக்குன்னு சர்க்கத்துக்கு போகிறது ஒரே ஈஸி. கொன்னா அல்ஹம்துலில்லாஹ்ங்கிறோம். வந்து கொல்றதா இருந்தால் தாராளமாக வாங்க, ஷூட் பண்ணுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. பின்னாடி ஃபேமிலி என்னமோ ஆகுது ஆகிட்டு போகுது, நான் இடத்த காலி பண்ணால் போதும் இல்லை. நான் போனா Russia மாதிரி தான் நானே போனதுக்கு அப்புறம் இருந்தா என்ன இல்லாட்டி என்ன, எப்படியும் மறுமையில போய் நின்று சுயநலமாக தான் சிந்திக்க போகிறோம். அது இப்பயே சிந்திச்சுட்டு போகிறது. அது எடுத்தோன்னே அரிசி கீழே போய் நிற்கிறது கசக்கு தானே, கொல்லப்பட்ட அரிசி கீழே போய் நிற்கிறது கசக்கு தானே. அதனால தான் இப்போ போலீஸ்லாம் என்ன பண்ணுறாங்க, குவாண்டனாமோ ஜெயிலில் இருக்கு இருங்க, 5 வருஷம் கழிச்சு ரிலீஸ் பண்ணுறாங்களா? இப்போ அவங்களும் தெரிஞ்சிட்டாங்க, நம்மளை சாகடிச்சா விரும்புறாங்கன்னு அவங்களுக்கு தெரிஞ்சிருச்சுன்னா இப்போ என்ன பண்ணிட்டாங்க, இஸ்லாத்துடைய எதிரிகள் கூட்டு போய் சாகடிக்கிறதெல்லாம் இல்லை, வாழ வைக்கிறாங்க. வாழ்றது தான் கஷ்டம், சும்மா விடுறது தான் கஷ்டம். 5 நாள் 5 வருஷம் இப்போ தாலிபான் லீடர்லாம் இருக்கார்ல, 12 வருஷம் உள்ள இருந்தவர் தான். நீங்கள் ஆட்சி தலைவரெல்லாம் இருக்கிறார் இல்லைங்க, குவாண்டனாமோல 12 வருஷம் ஜெயிலில் இருந்தவர் அவர். 12 வருஷமா சாகடிக்கல, எவ்வளோ பெரிய பாதிப்பு வரும்னு தெரிஞ்சு விட்டு தான் வச்சிருந்திருக்கான். ஏன் விட்டுருக்கான்? கொன்னா வேலை ஈஸின்னு அவனுக்கும் தெரியும். கொல்ல கொல்ல இவனுக்கு வந்துட்டே இருப்பானுங்க. சாவறதுக்கு வெறி பிடிச்ச பசங்கன்னு தெரியும். வாழ்றது தான் கஷ்டம். இங்கே இவன் சொல்கிறாரு, அவனும் ஒத்துழைப்பு கொடுக்க மாட்டேங்கிறான், அவனும் வர மாட்டேங்கிறான். கிளாஸ் நேரத்தில் பார்த்தா ஆச்சு, இங்கே மாதிரி 10 மணிக்கு நேரத்தில் பார்த்தா கடுப்பாகும். அதுக்கு செத்து போயிடலாம் பேசாம, ஒரு நாள்ல டக்குன்னு போயிடலாம். இதில் ஒரு பக்கம் இந்த கும்பல், இது கஷ்டம். ஒவ்வொரு quran ஐ படிச்சுக்கிட்டு இவ்வளோ வெயிட்டான வசனம் எவனுக்கு புரிய மாட்டேங்குதுன்னு பார்த்தா அது மண்டை உடச்சிடும். quran படிக்கும்போது ஆக்சுவலாக என்ன வருது, விரக்தி வருதா இல்லையா? ஆனால் இவ்வளோ பெரிய விஷயம் சமுதாயம் மட்டும் உணர்ந்துச்சுன்னா எவ்வளோ சூப்பராக இருக்கும். அது டெய்லி செத்துட்டு இருக்கிறோம். இதுதான் ஷஹாதத்து. அது என்ன ஒரு நாள் பொட்டுன்னு சாகிறதுக்கு பேர் ஷஹாதத்து இல்லை, இங்கே டெய்லி சாகணும். அந்த வேலையை தான் நம்ம செய்யணும். இதுதான் கஷ்டம். அதனால தான் ALLAH வச்சுட்டான் ஆப்பு, தற்கொலை பண்ணிக்க கூடாதுன்ட்டு. இல்லைன்னு வச்சுங்க உயிர் போத்துக்கிட்டு என்ன பண்ணலாம், டக்குன்னு இடத்த காலி பண்ணிட்டு போயிட்டே இருக்கலாம். ஸோ இடத்த விட்டு இந்தியாவில் இருக்கக்கூடியவர்களுக்கு அட்வைசபிள் என்ன, நீங்கள் மகதி வந்தாலும் சரி, நீங்கள் எங்கே வந்தாலும் சரி, எடுத்தோன்னே எடுத்தெல்லாம் போக வேண்டியதில்லை. அந்த டைமில் இதை விட பெட்டர் சூழ்நிலை இருக்கும். அப்போ ஒரு ஜமாத்தே நம்ம லான்ச் பண்ண முடியும். இப்போ ஜமாத்து மஷூரா பண்ணி முடிவெடுக்கும். ஏன் போட்டு இங்கே இருந்துக்கிட்டு 20 வருஷம் கழிச்சு நம்ம என்ன பண்ணுறோம்னு ஒரு ஜட்ஜ்மெண்ட் பண்ணிட்டு உட்காந்துட்டு இருக்கணும். அந்த டைமில் ஏன் அறிவு இருக்குல்ல, இப்போ இருக்கிற அறிவு அப்பயும் இருக்கும் இன்ஷால்லா. அப்போ அறிவு இருக்கும்போது எது சூழ்நிலை, எது பெட்டர், எங்கே தேவை, இங்கே என்ன தேவை, அங்கே என்ன தேவை பார்த்து முடிவெடுப்போம். அப்போ அந்த சூழ்நிலையை பார்த்து தான் முடிவு எடுப்போம். ஸோ இதுதான் இதோடைய ஒரு ரஃபான பிக்சர். மல்ஹமாது நடக்கக்கூடியது இதுதான். இன்னும் மல்ஹமாவை பற்றி இன்னும் ஃபைன் டியூன் பண்ணக்கூடிய வேற சில அறிவிப்புகள்லாம் இருக்குது. இன்னும் மஹதி அலைஹிஸ்ஸலாமுடைய ரோல் இருக்குது, இன்னும் வந்து ஷாமுடைய ரோல் இருக்குது, குராசானுடைய ரோல் இருக்குது. அப்போ இவங்கெல்லாம் என்ன பண்ணுவாங்க, இந்த ஆக்டர்ஸ்லாம் எப்படி ப்ளே பண்ணுவாங்க அப்படிங்கிற அந்த விஷயம்லாம் பார்க்கும்போது இன்னும் நமக்கு வந்து ஃபைன் டியூன் கிடைக்கும். அதான் சொல்றேன், இந்த நாலேஜ் ஸ்பெண்ட் பண்ணுறது தான் நமக்கு வேலையை.
இதெல்லாம் கிளாரிட்டி கொடுத்தா தானே. கிளாரிட்டி எவ்வளோ பெரிய வேல்யூபிள் தெரியுமா? சும்மா நினச்சிட்டோம், அறிவு கொடுக்குற எவ்வளோ பெரிய வேலை தெரியுமா? சரியா? இப்போ சரி, ஓகே, அது அவ்வளோதான்.
இந்த
இதோட அதை முடிச்சுக்கலாம் இன்ஷால்லா.
இந்த விஷயம், இந்த மலைக்கு போங்கன்னு சொன்னது யாரு? நான் அந்த ஹதீஸ்ல என்ன வருது? ஏன்னா எல்லாருமே தப்பா புரிஞ்சிருக்காங்க. எல்லாருமே ஊருக்குள்ள இருக்கக்கூடாது, ஊரை விட்டு வெளியில போயிடணும், ஊரை விட்டு வெளியில போயிடணும், மலைக்கு ஆட்டோ ஓட்டிட்டு போயிடணும், இல்லைன்னா நம்ம எங்கேயாவது ஒரு கிராமத்துல போய் குக்கிராமத்துல நம்ம தனியா உட்காந்துக்கணும் அப்படிங்கிற மனநிலைக்கு எல்லா மக்களுமே இப்போ, அதாவது இந்த மறுமையை பத்தி சிந்திக்கக்கூடிய மக்கள் வந்து அந்த நிலைமைக்கு வந்திருக்காங்க. இதுக்கு என்ன நீங்க?
இல்லை, அது நான் பார்க்குறேன். அதாவது டோட்டலாக புரிஞ்சுங்க, ALLAH வந்து பூமியில் ஒரு பகுதியில் வாழ சொல்லி நம்மளை சொல்லலை, புரியுங்களா? ஒரு பகுதியிலேயே எல்லாரும் போய் அரம்பில் போய் உட்காந்து குவிஞ்சிங்கன்னு நல்லா சொல்லலை. எந்தெந்த பகுதியில் நம்மளை பிறக்க வச்சானோ அந்தந்த பகுதியில் தான் நம்ம தாவா செய்யணும். இது பாயிண்ட் நம்பர் 1. ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு மூவ் பண்ண சொல்லி quran ல எங்கே சொல்லிக்கிறோம்? quran தான் நமக்கு மெயின், ஹதீஸ் அதுக்கு சப்போர்ட் பண்ணும். ஓகே, அது ஹதீஸில் வந்து நிறைய விஷயங்கள் இருக்குது. nabi ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு அறிவுரை சொல்கிறாங்க அப்படின்னா யாருக்கு சொன்னாங்க? அரபுகளுக்கு சொன்னாங்களா? அனைத்து முஸ்லீம்களுக்கு சொன்னாங்களா? அரபுகளுக்கும் அந்த காலத்தில் வாழ்ந்த அரபுகளுக்கு சொன்னாங்களா? 100 வருடம் கழித்து வரக்கூடிய அரபுகளுக்கு சொன்னாங்களா? 500 வருடம் கழித்து வந்த அரபுகளுக்கு சொன்னாங்களா? இல்லை மறுமை நாள் நெருக்கத்தில் மஹதிக்கு முன்னாடி இருக்கக்கூடிய அரபுகளுக்கு சொன்னாங்களா? இப்போ நம்ம இந்த ஈராக் சம்பந்தப்பட்ட செய்திகளை பார்த்தோம். இதிலே மஹதிக்கு முன்னாடி இருக்கக்கூடிய செய்திகள் தான் நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கோம். இப்போ இதெல்லாம் நடந்து முடிஞ்ச விஷயங்கள். இப்போ இந்த கடந்த 1980லேருந்து 2020க்கு உண்டான அந்த விஷயங்கள், அந்த பெட்ரோ டாலர் கடந்து வந்து அந்த பாதையை தான் நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கிறோம். இனி அடுத்த வேரியேஷன் அடுத்த செக்ஷனுக்கு அது போகும்போது அது வேற மாதிரி மாறும். அது மாதிரி வந்து quran ல பொறுத்த வரைக்கும் புரிந்து கொள்வது ரொம்ப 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 ஈஸி. அதனால தான் quran ஐ முதல்ல புரிஞ்சுக்கணுங்கிறது. quran இன்னும் சொல்ல போனால் பெரிய பெரிய கட்டளைகள் quran ல தான் வரும். யூனிவர்சல் கட்டளைகள், தீனை நிலைநாட்டுங்கள், தொழுகை நிலைநாட்டுங்கள், ஹஜ்ஜு செய்யுங்கள், சொர்க்கத்துக்கு போக தேவையான அனைத்து விஷயங்களும் quran ல வந்துடும். அதை ஃபைன் டியூன் பண்ணுறது தான் ஹதீஸில் வரும். நீங்கள் ஹதீஸ்லேருந்து எடுத்து மலை ஓட்டிட்டு போகல அப்படின்னா குற்றவாளி ஆயிடுவான்றா வந்து அது வந்து மிகப்பெரிய ஒரு தவறு. இப்போ ரசூல்லா வந்து உலகில் ரீதியாக ஒரு அட்வைஸ் கொடுக்குறாங்க, அதை நம்ம ஃபாலோ பண்ணுற குற்றவாளியெல்லாம் ஆக மாட்டோம். அதுக்கு நரகம்லாம் கிடைக்காது. அந்த அதாவது என்ன ஆகும்னா உலகத்தில் தப்பிக்காம போயிடுவோம். புரியுங்களா? பதுங்குழி அமைச்சுங்க ரசூலா சொல்கிறாங்க. ஷாமில் வந்து சண்டை நடக்கும்போது ஈராக்கில் வந்து பதுங்குழி அமைச்சுங்க அப்படின்றாங்க. பதுங்குழி அமைக்கல, வந்து தலைமையிலே ஒன்று விழுந்துருச்சு. ரசூல்லாவுடைய உத்தரவை ஃபாலோ பண்ணல, அதனால நரகத்துக்கு போமா. பதுங்குழி அமைச்சிருந்தா உயிர் தப்பிச்சிருக்கும். பதுங்குழி அமைக்கல, உயிர் போச்சு, அவ்வளோதான். ஆடு எடுத்துட்டு இதுக்கு மலைக்கு போகல, உயிர் தப்பிக்கல, பசியில் செத்துட்டேன் இப்போ என்னப்போ, அவ்வளோதான். புரியுங்களா? ஆனால் நான் வந்து இந்த நோக்கத்துக்காக, உன்னுடைய வாழ்க்கையின் மக்சத் என்ன? ALLAHவுடைய தீனை மேலோங்க வைக்கிறது. எங்கே மேலோங்க வைக்கிறது? நீ எங்கே வாழ்றியோ அந்த பகுதியில் மேலோங்க வைக்கிறது. அப்போ அதுக்குண்டான சூழல் இல்லை, தீன் உன்னாலேயே பின்பற்றக்கூடிய அந்த சூழல் இல்லை. அந்த நேரத்தில் உனக்கு ஹிஜ்ரத்து கடமை. அந்த ஹிஜ்ரத்துக்கு 3 கண்டிஷன். ஒன்று, அந்த ஹிஜ்ரத்துக்கு உனக்கு அடைக்கலம் கொடுக்கும் ஒரு நாடு இருக்கணும். அந்த நாட்டுக்கு போகிற வழி பாதுகாப்பாக இருக்கணும். அந்த நாட்டுக்கு போவதற்கு உனக்கு சக்தி இருக்கணும். 5000 கிலோமீட்டர் இப்போ Russia கூப்பிட்றான், போக முடியுமா? போகிறதுக்கு உங்களுக்கு வாகனம் இருக்கணும், இல்லை ஃப்ளைட் இருக்கணும், இல்லைன்னா காசு இருக்கணும். இந்த மூன்றும் இல்லை அப்படின்னா ஹிஜ்ரத்தே உங்களுக்கு கடமை கிடையாது. nabi மாதிரி ரசூல்லா மாதிரி ஒரு லீடர் வந்து மதீனால இருக்கிறாரு, இப்னு அப்பாஸுக்கு ஹிஜ்ரத்து கடமை ஆகலைங்கும் போது அப்போ என்ன இருக்கு? அபு ஜந்தலுக்கு ஹிஜ்ரத் கடமை. இப்னு அப்பாஸ் விட்டுருங்க குழந்தை, அபு ஜந்தல் கட்டி போட்டு வச்சிருக்காங்க, எப்படி போவார்?
ஹிஜ்ரத்துக்கான சூழ்நிலை இல்லை. அவர் செத்து இருந்தால் சொர்க்கவாசி. அவர் ஹிஜ்ரத்து ஏன் நீங்கள் போகல அப்படின்லாம் கேட்க மாட்டான்ல. யாருக்கு வந்து போகல, விருப்பம் இருந்தும் ஃப்ரீடம் இருந்தும் வாய்ப்பு இருந்தும் நயவஞ்சகத்தின் காரணமாக இங்கே இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிட்டேன், இங்கே என்னோட இவ்வளோ பெரிய பிசினஸ் இருக்கு, இங்கே எனக்கு வந்து இதே மாதிரி islam டிக்ளேர் பண்ணிட்டாங்க, வாங்கன்ட்டாங்க. இப்போ என்ன பண்ணும்? உங்கள் டாக்டர் தொழில் விட்டு நீங்கள் போயாகணும், என்னுடைய வீடு வாசலை விட்டு நான் போயாகணும். அமீருக்கு கட்டுப்பள்ளினாலே பையத்தை தூக்கி போட்டான்னு அர்த்தம். பையத்தை தூக்கி போட்டேன்னா ஜாஹிலியத்துடைய மௌத்துன்னு அர்த்தம். அந்த காலத்தில் ALLAH ஒருபோதும் மன்னிக்க மாட்டான். அதான் சொல்றேன், ஈமானு அந்த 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 முதல்ல islam என்னன்னு புரியணும், எது இஸ்லாத்திற்கு வலுவூட்டக்கூடியதுன்னு புரியணும். இதெல்லாம் புரிஞ்சு நம்ம பண்ணும்போது என்ன ஆயிரும், நமக்கு வந்து ஒரு கிளாரிட்டி கிடைச்சிரும். மற்றபடி இந்த ஆடை பிடிச்சிட்டு போவாங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இக்காமத்தை தீனை ஒழுங்காக ஸ்டடி பண்ணாத ஆட்களாக இருக்காங்க. இந்த ஆட்டை பிடிச்சிட்டு போகணும், இதை வந்து நாங்கள் வந்து ஒரு மாடல் கிராமத்தை உருவாக்க போகிறோம். இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ரசூலா ஒரு மிஷன் இருந்துச்சா தெரியுமா உங்களுக்குன்னு கேட்டால் தெரியாது. quran உடைய ஒரு சூறாவை எடுத்து காமிச்சு இந்த quran சூறா என்ன, இந்த quran என்ன பேசுதுன்னு புரியுதான்னு கேட்டால் தெரியாது. இதற்கு அவங்களுக்கு என்ன வகனு, இங்கே இருந்தால் செத்துருவோம், அங்கே இருந்தால் பொழைப்போம், இதுக்கு தான் போகிறாங்க. இவங்களால ஈசா nabi வந்தாலும் தீனுக்கு ஒரு பிரயோஜனம் கிடையாது, இவங்க வாழ்ந்தாலும் ஒரு பிரயோஜனம் கிடையாது, செத்தாலும் பிரயோஜனம் கிடையாது. அதுதான் இவர் சொல்றாரு. அவர் சொன்னார், ஷஹாதத் உயிர் தியாகம் பண்ணுவதற்கு முன் உயிரை உண்டாக்கு, பிணம் என்ன உயிர் தியாகம் செய்யும் அப்படிங்கிறது. நீயே போனோம், நீ என்ன ஷஹாதத் கொடுப்ப, நீ எங்க ஷஹீதாவங்கிறது. தியாகம் பண்றதுக்கு முதல்ல உயிரை உருவாக்கு, உன் உயிருக்கு ஒரு வேல்யூ உருவாக்கு, அதுக்கப்புறம் நீ ஷஹீதாகிறதுக்கு அதுக்கு ஒரு வெயிட் இருக்கணும். நீயே ஒரு போனோம், நீ என்னத்தை போய் பிணத்தை என்ன போய் இன்னொரு வாட்டி சாகடிக்கிறது. அப்போ quran இருந்தால் தான் அந்த உயிர், அது ரூஹு. முதல்ல ரூஹை உருவாக்கு, அதுக்கப்புறம் ஷஹாதத்தை பற்றி பேசலாம், பிணம் என்ன போய் தியாகம் செய்யும் அப்படிங்கிறது. அந்த மாதிரி இப்போ ரூஹை உருவா இந்த வேலைக்கு கூப்பிட்டா வர மாட்டேங்கிறாங்க பாருங்க. nabi ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில் போருக்கு கூட்டா கசக்குதா? இன்னைக்கு quran கிளாஸ் கூட்டா கசக்குதா? இன்னைக்கு வந்து quran கற்றுக்கலாமா, அரபி கிராமர் கற்றுக்கலாம், ALLAH வுடைய வேதம் அரபி கிராமர் கற்றுக்கிறதுக்கு டைம் ஒதுக்குறது கசக்குதா? அப்போ நம்மளாம் யார் முனாஃபிக்கு? ALLAH வுடைய பாதையில் கடுமையாக உழைக்கணும். ALLAH சொல்கிறான், கடுமையாக மேக்சிமம் எஃபர்ட் போடணும், பார்ட் டைம் எஃபர்ட் இல்லை, மேக்சிமம் எஃபர்ட் போடணும், கடுமையாக உழைக்கணும். எதுலெல்லாம் வாய்ப்பு இருக்கோ அந்த கட்டளைகள் முடிஞ்ச வரைக்கும் ஃபாலோ பண்ணணும். தொழுகை, நோன்பு, ஜக்காத்து, ஹஜ், எதுலெல்லாம் நமக்கு அதிகாரம் இருக்கோ அந்த விஷயங்களை ஸ்ட்ரிக்டாக ஃபாலோ பண்ணணும். ஹராம் ஹலால் கரெக்டாக ஃபாலோ பண்ணணும். குடும்பத்தாரை வந்து இவங்களெல்லாம் கரெக்டாக மேனேஜ் பண்ணணும், உறவினர்களோட கரெக்டாக நடந்துக்கணும். இதெல்லாம் வந்து நம்ம செய்ய பாசிபிள் இருக்கிற விஷயங்கள். ப்ளஸ் ALLAH வுடைய தீனை மேலோங்குவதற்காக இந்த இன்னைக்கு டேட்டுக்கு பார்த்தீங்கன்னா ஒரே வேலை தாங்க, இக்காமத்தே தீன் லிட்ரேச்சர் ஸ்டடி பண்ணணும். இதுதான் வேலை. இதில் கிளாரிட்டி இருந்தால் தான் நான் அடுத்த அந்த மறுமை நாளோடு சம்மந்தப்பட்ட அந்த அந்த திடுக்கிடும் நிகழ்வுகள் நடக்கும்போது உங்களால் சரியான முடிவுகள் எடுக்க முடியும். இல்லைன்னா நீங்கள் குருட்டுத்தனமாக அலைவீங்க, இங்கே போவீங்க, அங்கே போவீங்க, நீங்கள் போயிடுவீங்க. சரி, இங்கே வந்து குராசான் போயிட்டாங்கன்னா அங்கே போய்ட்டு எங்கள் பிரதர் எங்கள் குராசான் எந்த ரோடுங்க, இப்படி லெஃப்ட்டில் போனால் குராசான் வருமா, போயிட முடியுமா? சரி, அந்த பிரதர்கிட்ட என்ன லாங்குவேஜில் நீங்கள் பேசுவீங்க? அந்த பிரதர் தமிழில் பேச மாட்டார். அந்த பிரதர் குராசானில் எத்தனை லாங்குவேஜ் புழக்கத்தில் இருக்குன்னு உங்களுக்கு தெரியுமா? இங்கே இருந்தால் 4 பேருக்கு ஒரு quran ஐ பற்றி ஒரு நாலேஜ் கற்றுக் கொடுத்துட்டு 4 பேருக்கு ஒரு இது பண்ணிட்டு உட்காந்துட்டு இருக்கலாம், அது ஒரு ஜென்ரேட் பண்ணிட்டு உட்காந்துக்கலாம். ஏன் மாதி islam நான் ஒரு சவரோட சொல்லிருந்தேன், அம்மா முந்துணும் மாதி islam அந்த முந்தியவர்கள் முந்தியவர்கள் முந்துறதுன்னு என்ன, மாதி வந்ததுக்கப்புறம் முந்துறதில்ல, இப்போ முந்துங்க, இப்போ சேருங்க மாதியுடைய அணியில. எப்படி quran கையில் எடுங்க, இதுதான் ஃபர்ஸ்ட் ஸ்டெப்பு. quran படிக்காம உங்களுக்கு எந்த வேலையுமே இங்கே மார்க்கத்தில் தீன்ல பங்களிப்பே கான்ட்ரிபியூஷனே கிடையாது. அப் டு டேட்டா quran உங்களுக்கு அக்கு வேற ஆணி வேற புரியணும்.
உங்கள் இராணுவ கமாண்டர் ALLAH, அவன் என்ன ஆர்டர்ஸ் போடுறான்னு முதல்ல உங்களுக்கு புரியும். இல்லைன்னா தஜ்ஜால் உங்களை லவுட்டிட்டு போயிடும். உங்கள் ஜிஹாதை எப்படி ஹைஜாக் பண்ணணும்னு அவனுக்கு தெரியும். நீங்கள் ஷஹாதத் கொடுப்பீங்க, இப்லீஸ் சார்பாக இறங்குவீங்க. சாரணாசிமி இப்போ இறங்கினார்ல, இப்லீஸ் சார்பாக நீங்கள் ஷஹாதத் கொடுப்பீங்க. ALLAHவுடைய தீனை கேவலப்படுத்தி போவீங்க. பரிசு என்ன கிடைச்சதோ ALLAH வச்சு அவங்கள வச்சு. ஆனால் உங்களை மிஸ்யூஸ் ஃபேக் ஷஹாதத்து, ஃபேக் போகஸ் ஜிஹாத் அவர் சொல்லுவார்ல இம்ரான் ஹுசேன், போகஸ் ஜிஹாது, போகஸ் ஜிஹாது, அதில் போயிடுவீங்க, அதில் மாட்டிங்க. ஸோ முதல்ல நமக்கு தேவை அறிவு தான். இந்த நேரத்தில் இது ஒரு முக்கியமான ஹதீஸ், துஹைமா காலகட்டத்தில் நபிஸ்லா சொன்னாங்க, அந்த காலகட்டத்தில் வாளை விட நாவு மிகவும் கூர்மையானதுன்றேன். வாளை விட நாவு ரொம்ப ஷார்ப்பானதுங்கிறேன். இப்போ நாம இப்போ உதாரணத்துக்கு ஒன்றும் இல்லை, நம்ம ஒரு சுண்டக்காலேருந்து சுண்டக்காய் யூடியூப் சேனலு, சுத்தமாக நமக்கு அரபி தெரியாது. நம்ம வந்து quran இல் வந்து ஒரு பெப்பை, ஹதீஸில் ஒரு பெப்பை, உலக அறிவுலையும் ஒரு பெப்பை, பேசுறதுலையும் ஒரு பெப்பை. ஆனால் இது அவங்களுக்கு எவ்வளோ பாதிப்பு ஏற்படுத்துது. சத்தியத்துக்கு எதிராக இருக்கக்கூடிய ஒரு கூட்டம் இருக்கா இல்லையா, எவ்வளோ தூரம் ஒரு சலசலப்பு ஏற்படுத்துது. இதே வந்து நான் ஒருத்தனை வந்து கொன்று இருந்தால் கூட இவ்வளோ பாதிப்பு ஏற்பட்டிருக்காது. நான் ஒருத்தனை அடிச்சிருந்தா, நான் ஒருத்தனை கொலை பண்ணியிருந்தா நான் வந்து ஒரு வீரன்னு சொல்லியிருப்பாங்க, ஒரு பெரிய ஒரு இது பண்ணிட்டாருப்பாங்க, அவனை உதவி போய் உள்ளே போட்டிருப்பாங்க. islam த்துக்கு ஒரு பிரயோஜனமும் இருக்காது. அவங்களும் அதை ஒரு பாதிப்பாகவும் நினச்சிருக்க மாட்டாங்க. இப்போ எவ்வளோ கவலைப்படுறாங்க, எனக்காக எவ்வளோ எஃபர்ட் அவங்க போடுறாங்க, எதில் அவங்க பாதிக்கப்படுறாங்க. அப்போ ரசூலோட ஹதீஸ் இருக்கு பாருங்க, அதுவும் பாருங்க, சுப்ஹானல்லாஹ், ரசூலா எழுத்த கூட சொல்லலை, பேச்சுன்னாங்க. ஏன்னா இந்த காலகட்டம் திரும்பிரும்னு ரசூலா சொல்லி பாருங்க. அந்த பேச்சு மூலமாக நம்ம கிளாரிட்டி கொடுப்போம், உண்மை பொய்யின் மீது உண்மையை வீசுவோம். இதுதான் நம்ம வேலை. அவன் பொய்களாக வீசிட்டு இருக்கான், அதை உடச்சிக்கிட்டே இருப்பான், இதுதான் வேலை. அப்படியே செத்துருவான், முடிஞ்சு போச்சு. எத்தனை பொய்யை உடச்சும் பபுள்ஸ் மாதிரி தான் அந்த எத்தனை முட்டையை உடச்சோமோ அத்தனை முட்டையெல்லாம் கூலி கொடுப்பான், அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. வேற என்ன இருக்குது? அப்போ கடுமையாக அதான் சொல்கிறல, கான்ட்ரிபியூஷன் ALLAHவுடைய பாதையில் நேரத்தை ஒதுக்குறது தான் இன்னைக்கு மிகப்பெரிய சேலஞ்ச். எவங்கிட்ட வேணாலும் கேளுங்க, நேரம் இல்லை, நேரம் இல்லை, நேரம் இல்லை, நேரம் இல்லை, நேரம் இல்லை, நேரம் இல்லை, நேரம் என்பதில்லை, உச்சி மீது வானிடிந்து வீழுகின்ற போதிலும் நேரம் இல்லை, நேரம் இல்லை, நேரம் இல்லை, நாசமாக போகிறது தான் டைம் இருக்குது, அவ்வளோதான். அப்படி ஆகிப்போச்சு பாட்டு. நாம நேரத்தை ஜென்ரேட் பண்ணுவோம், ALLAHவுடைய மார்க்கத்துக்காக நேரத்தை உருவாக்குவோம். நேரத்தை முதல்ல உருவாக்குவோம், நம்ம அறிவு முதல்ல ஷார்ப் பண்ணிக்குவோம். அதுக்கப்புறம் என்ன வேலை செய்யறதுங்கிறத ALLAH நெக்ஸ்ட் லெவலில் காட்டுவோம். அப்போ காட்டும்போது கிளியர் ஆயிடும். இதுதான் வேலை. அப்போ மற்ற சும்மா பார்த்தீங்கன்னா அடிக்கிற பிடிக்கிற நிறைய பேர் வராங்கப்பா. சொல்லுங்க ஜி, நாங்கள்லாம் வந்து நாங்கள்லாம் காலித் பின் வலீது. இன்றைக்கெல்லாம் காலித் பின் வலீது வேலையே கிடையாது. இன்றைக்கெல்லாம் முஆத் பின் ஜபல் மட்டும்தான் வேலை. இன்னைக்கு காலித் பின் வலீது வந்திருந்தா கூட ரசூலா யூஸ் பண்ணிருக்க மாட்டாங்க. இன்னைக்கு முஆத் பின் ஜபலுக்கு வந்து ALLAHவுடைய போர்வாளுன்னு இருப்பாங்க. ஏன்னா அவர் தான் ஆலிம். முஆத் பின் ஜபலுக்கும் அபூ உபைதா ரலியல்லாஹு அன்ஹு அவங்களுக்கும் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவங்களுக்கு தான் இன்னைக்கு வேலை கிரவுண்டில்.
முசைப் இப்னு உமைர் அந்த மாதிரி முசைப் இப்னு உமைர் பண்ணார்ல.
ஆமாம், இன்னைக்கு பொறுத்த வரைக்கும் வாளுக்கு வந்து வீரமே கிடையாது. இன்னைக்கு வந்து இராணுவம்ல பயங்கர ஸ்ட்ராங் ஆகி போச்சு. இன்னைக்கெல்லாம் வந்து கைக்கெல்லாம் வேலையே கிடையாது. இன்னைக்கெல்லாம் வந்து எழுத்து பேச்சு இதுதான். எழுத்தும் இன்னைக்கு வந்து ஸ்லீப்பிங் மோடு போயிடுச்சு. நீ பாட்டுக்கு அருமையான புக்கெல்லாம் எழுதி விட வேண்டியதுதான், அவனும் உள்ள படிச்சிருக்கவே மாட்டான்.
10 பேஜை நடுவில் ஒயிட்டாக பிரிண்ட் பண்ணிக்கினாலும் சரி, 2 வருஷம் கழிச்சு கேட்பேன், என்னங்க 10 பேஜ் பிரிண்டிங், அவன் ஒருத்தன் படிச்சிருப்போம். நோட்டீஸ்லாம் அடிச்சிங்கன்னா எங்கேயும் போகிறதே இல்லை, டைமே இல்லை யார்ட்டையுமே. அதிகபட்சமாக இன்றைக்கி அதான் அந்த பாட்காஸ்ட் வந்துருச்சு பாருங்க, இப்போ இந்த குக்கு எஃப்எம் வந்துருச்சு, புக்கெல்லாம் இன்றைக்கி என்ன ஆடியோ புக்காக போயிருச்சு. பண்ணுங்க, ஏதோ ஒரு வேலை பண்ணுங்க, தெரிஞ்ச வேலையை பண்ணுங்க, அல்லாவுடைய அல்லா கொடுத்த அறிவை பெருக்குங்க, ஏதோ ஒரு வேலை செய்யுங்க. மௌலானா மௌதூதி புக்ஸ் இருக்கு, எவனும் படிக்க மாட்டேங்கிறான், குக்கு எஃப்எம்ல போட்டால் படிப்பானா? அது யாரோ ஒருத்தர் ஒரு பையன் கூட கேட்டான்ல, இல்லை சொல்கிறேன், அதாவது அது ஒர்க்கை நல்ல ஐடியா, அது எனக்கு டக்குன்னு இது போகாம வந்துச்சு.
நல்ல விஷயம். புக்கு வந்து ஒரு புத்தகம்
குக்கு எஃப்எம் அது பண்ணுவோம். இப்போ உமர் சீரிஸ் பண்ணோம், அது எவ்வளோ போய் செஞ்சிச்சு தெரியுமா? அது பண்ணி விட்டுட்டோம், அது எங்கே போச்சுன்னே தெரியல. ஆனால் பார்க்குறவங்களாம் நிறைய அதுதான் கேட்குறாங்க. நம்ம சேனலுக்கு தெரியாதவங்க கூட உமர் சீரிஸ் தெரிஞ்சு வச்சிருக்காங்க, அது நீங்கள் தான் பண்ணீங்களா அப்படிங்கிறாங்க. அப்போ அது ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துது இல்லை. அப்போ என்ன இப்போ ஷார்ட் ஃபிலிம் இவங்க பண்ணுறாங்க, நல்ல வேலை தானே. islam த்தை பற்றி நல்ல இமேஜ் உருவாக்குறாங்க, நல்ல வேலை, அது ஒரு சூப்பரான வேலை. அவங்க அவங்களுக்கு வர்றதை செய்யுங்க. கிண்டல் பண்ணுறோம் பண்ணுவோம், ஷார்ட் ஃபிலிம் வந்து இஸ்லாமிய தாவாவா, அது விடுங்க, என்னமோ ஒன்று எங்களுக்கு தெரிஞ்சது பண்ணுறோம். நீ என்ன முடிவு பண்ணுறது, எது இஸ்லாமிய தாவா நல்லா முடிவு பண்ணுவான். ஏன் நான் செஞ்ச செயலுக்கு நீ மார்க் போடுறதா இருந்தால் எவன் தான் தேருவான், எவனுமே தேற மாட்டான். நல்லா சொல்கிறான், என் அருள் மட்டும் உங்கள்கிட்ட கொடுத்துருந்தா எவனும் கொடுத்துருக்க மாட்டேங்கடா அப்படிங்க. என்கிட்ட இருக்கிற பொக்கிஷங்கள் உங்ககிட்ட கொடுத்து டிஸ்ட்ரிபியூட் பண்ணுங்கடான்னு கொடுத்துட்டு வந்திருந்தா ஒருத்தனும் கொடுக்காம வச்சிருந்துருப்பீங்க அப்படிங்க. அந்த மாதிரி கஞ்சத்தனம் பண்ணிட்டு யாருக்குமே சப்ளை பண்ணாமல் வச்சிருந்துருப்பீங்க நீங்கள் அப்படிங்கிற. அந்த மாதிரி இவனுங்கிட்ட அங்கீகாரம் எதிர்பார்க்காதீங்க. முக்குலிசா களத்தில் இறங்கி அல்லாவுடைய மார்க்கத்திற்கு நல்ல இமேஜ் ஏற்படுத்துங்க, நல்ல முஸ்லீம்களை ஏற்படுத்தணும். இதுதான் நம்மளோட ஒர்க்கு. இதுக்கு என்னென்ன ஆப்ஷன் இருக்குது இன்ஷால்லா பண்ணுவோம், மசூரா பண்ணுவோம், அந்தந்த ஏரியாவில் இருக்கிற ஆட்களை வச்சு பிளான் பண்ணுவோம். அதெல்லாம் கூடிய விரைவில் பார்ப்போம் இன்ஷால்லா.
களத்துக்கு ஏற்ற வந்து சோசியல் மீடியா இப்போ நம்ம அதிகமாக இந்த புக்ஸ் எல்லாம் யாரும் மேக்ஸிமம் படிக்கிறது இல்லை. நமக்கே இப்போ நீங்க எவ்வளவு தூரம் படிக்கிறீங்க, நமக்கு டைம் அதிகமா இருக்கிறது. அதே இந்த கேட்கும் போது என்ன ஆகுதுன்னா அது மைண்ட்ல அப்படியே நிக்குது. மத்தவங்க சொல்றதுக்கு ஈஸியா இருக்கு. ஆனா இந்த டைம்ல வந்து புக்கை பத்தி நம்ம அதிகமா இது பண்ணாலும் யாரும் வாங்கக்கூடிய நிலைமையோ இல்லை. இப்போ வாங்கினார எல்லாம் பாத்தீங்கன்னா அதிக புக்குக்கே ஸ்பெண்ட் பண்றாங்க. உண்மையாலுமே இதெல்லாம் பார்க்க எனக்கு பொறாம தான் இருக்கு. புக்கு ஸ்பெண்ட் படிக்கணும்.
இல்லை ஆனால் உண்மையிலேயே ஆழம், ஆனால் ஒரு விஷயம் பார்த்துட்டு நான், ஆழமான அறிவு வந்து புக்கு மூலமாக ஏற்படுது.
புக்கு தான்
ஒரு தாய் கண்டிப்பாக புக்கு படிக்கணும். ஆனால் மக்கள் புக்கு படிக்கிறாங்களா பார்க்கலான்னு பார்க்கக்கூடாது. அந்த தாய் வந்து புக்கை படிச்சுட்டு ஸ்பீட் பண்ணணும். இப்போ எனக்கு அதிகமான டைம் எதில் போகுது? படிக்கிறது தான் போகுது.
அதான் சொல்றேன். படிச்சு மக்கள்
அதில் அதுக்கு தான் டைம் தேவைப்படுது. தேடி தேடி படிக்கிறதுக்கு அதுக்கு தான் நேரம் செலவு தேவைப்படுதே தவிர பேசுறதுக்கு இதுக்கெல்லாம் வந்து கொஞ்சம் டைம் கம்மியாக தான் தேவைப்படுது. அதான் சொல்கிறேன், நாலேஜ் ஏற்ற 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 இப்போ 2 வருஷம் முன்னாடி இருந்ததை விட கொஞ்சம் அப்படியே அந்த பெட்டராக ஃபீல் ஆகுதுல்ல. இன்னும் முதல்ல அந்த டைமில் ஃபேஸ் பண்ண தயங்கின கேள்விகள்லாம் இப்போ நம்மளால் ஃபேஸ் பண்ண முடியுது. அப்போ அந்த ஒரு அந்த அதில் ஸ்பெண்ட் பண்ண பண்ண, ஏன்னா அந்த டைமில் பயமாக இருந்துச்சு, இல்லை கேள்வி கேட்டால் நம்மளால் பதில் சொல்ல தெரியாதா, இப்படி கேட்டால் மாட்டிக்குவோமே, அப்படி கேட்டால் மாட்டிக்குவோமே. இப்போ அதில் டைம் ஸ்பெண்ட் பண்ண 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 பல்வேறு புக்கு படிக்கும்போது அந்தந்த இடத்துல ஒன்று கிடைக்குது, அது போயிடும். படிச்சுட்டு அப்படியே ஸ்லீப்பிங் மோடுக்கு போயிடும். அங்கே கேட்கும்போது டக்குன்ட்டு அது ஞாபகம் வரும், டக்குன்ட்டு ஞாபகம் வரும், அது ஒரு இதாக போகும். அதுதான் இன்ஷால்லா.
நீங்க இவ்வளவு.
அதுக்கு ஆஃப் பண்ணிட்டு போதும்.